ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உன்னையும் உன்னுடைய இல்லத்தையும் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். நான் காப்பாற்ற நினைப்பது உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்துதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய குடும்பத்திற்கு ஆபத்து என்று நீ சொல்கின்றாயா? அப்படியானால் யாரால் ஆபத்து என்று என்னிடத்தில் நீ கேட்கின்றாய் அல்லவா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான் அங்கே ஆபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பம் என்றால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவர்கள் அல்ல, உன்னுடைய உறவானவர்கள் அருகிலேயே இருந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி வெளியிலேயே சொல்லிக்கொண்டும் உன்னுடைய குடும்பத்திற்குள்ளேயே சிறு சிறு பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டும் உங்களுக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களை பற்றி யாரேனும் விசாரித்தால் கூட அத்தனை கீழ்த்தரமான பதில்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது. இதுவெல்லாம் தெரியாமல் தான் நீ யார் நம்மை பற்றி எப்படியெல்லாம் தவறாக சொல்கிறார்களோ, தவறாக பேசுகின்றார்களோ என்று எதுவுமே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ எப்பொழுதுமே நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. எங்கோ தவறு நடக்கிறது என்று மட்டும் உனக்கு தெரிகிறது. ஆனால் அதை முழுவதுமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லதை மட்டும்தான் செய்கின்றாய். ஆனால் நீ செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட அங்கே மற்றவர்களுக்கு தவறாக சித்தரித்து காண்பித்து விடுகிறார்கள். இப்படித்தான் இவர்கள் உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல உன்னுடனேயே நட்புறவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நீ முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இவர்கள் உன்னோடு பழகுகின்ற விதம், உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது நீ எத்தனை எத்தனை கஷ்டங்களை எல்லாம் தாண்டி எப்படி நிம்மதியாக இருக்க முடிகிறது என்பது எனக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. இது போன்ற நேரத்திற்கு தகுந்தாற் போல் நடிக்க தெரிந்த மனிதர்கள் முன்னிலையில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் நினைக்கும் பொழுது உன் varahi எனக்கு நீ இந்த வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையில் எத்தனை கரடு முரடாக இருந்திருக்கும் என்பதனை எல்லாம் உணர முடிகின்றது. இவர்களின் ஆட்டங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு நீடிக்கப் போவது கிடையாது. எத்தனை நாள்தான் இவர்கள் இப்படி உனக்கு தீவினைகளை எல்லாம் செய்ய முடியும்? எதுவுமே சில நாட்கள் மட்டும்தானே. இன்னும் சில நாட்களில் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலகிச் செல்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனையும் அனுபவிக்கத்தான் போகிறார்கள்.
எதற்காக நாம் இவர்களுக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுத்தோம் என்று எண்ணி கண்ணீர் சிந்த போகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னுடைய உதவி மிகவும் விரைவாகவே தேவைப்பட போகிறது. உன்னுடைய உதவி இல்லாமல் அவர்கள் நிச்சயமாக அன்று தவித்து நிற்கத்தான் போகிறார்கள். அன்று கூட என் குழந்தை, நீ அவர்களுக்கு உதவியை செய்யத்தான் துணிவாயே தவிர ஒரு பொழுதும் அவர்களுக்கு எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டாய். உன் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் எப்படி வெளியில் செல்கின்றது என்பதை நாம் மனதிற்குள் தானே வைத்திருந்தோம். இதுவெல்லாம் எப்படி வெளியில் தெரிந்தது என்று நினைத்தாய் அல்லவா? அந்த ரகசியத்தை நீ யாரிடத்தில் சொன்னாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். உன்னுடைய மனதில் ரகசியம் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. யாரேனும் உன்னிடத்தில் நல்லபடியாக 4 வார்த்தைகளை பேசிவிட்டால் உடனடியாக எல்லாவற்றையுமே அவர்களிடத்தில் கொட்டி தீர்த்து விடுகின்றாய். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை சொல்லி அவர்களிடத்தில் ஆறுதலை தேடுகிறேன் என்று உனக்கே தெரியாமல் ஒன்று விடாமல் ஒப்பித்து விடுகிறாய். ஆனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் அடுத்தவர்களிடம் சொல்லி அங்கே சிரித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொன்னார்கள், அவர்கள் அப்படி சொன்னார்கள், இப்படி சொன்னார்கள் என்று அவர்கள் வாழ்க்கையில் எப்படி நடந்தது தெரியுமா? எப்படி இப்படி ஒரு பிரச்சனை வந்து கொண்டிருக்கின்றது தெரியுமா என்று உன்னை பற்றி பேசி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் உன் varahi என்றுமே உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு முக்கியமான விஷயம், எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ரகசியங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்ளாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய விஷயத்தை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாதே. அப்படி நீ பகிர்ந்தாயானால் அது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஆபத்தாக சென்று முடியும் என்பதனை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. அம்மா எதற்காக உன்னிடத்தில் இதையெல்லாம் சொல்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையின் யதார்த்தம் என்னவென்பதனை நீ உணர்ந்தால்தான் உன்னுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். இதற்கு முன்பு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் உனக்கு கொடுத்திருக்கிறதோ, அதை என்னென்ன காரணங்களுக்கெல்லாம் நீ இழந்து இப்படி நிற்கின்றாயோ என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு சிந்தித்து நடந்தாலே போதும். வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இன்று கிடைக்கின்ற மிகப்பெரிய பொக்கிஷம் அல்லவா? அந்த பொக்கிஷத்தை நீ மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுத்து அவர்களின் மனதினை காயப்படுத்தக்கூடாது. நீ இதுவரை பேசிய பேச்சுகள் எல்லாம் உன் வாழ்க்கை துணைக்கு எப்படி தெரிய போகிறது? இவர்கள் எல்லாம் உண்மையானவர்கள், யாரிடத்திலும் சொல்லிவிட மாட்டார்கள். எப்படியோ நம் மனப்பாரம் குறைந்தால் போதும் என்று சொல்லி நீ எல்லாவற்றையும் செய்து விடுகிறாயானால் அவர்களுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற அந்தரங்கத்தை கூட நீ சொல்லிவிடுவாயானால் அந்த விஷயம் அவர்களுடைய செவிகளுக்கு சென்று சேர்ந்தால் அவர்கள் மனது எத்தனை வேதனைப்படும்.
நமக்கென்று எந்த ஒரு தனிப்பட்ட ரகசியங்களும் இல்லையே. இப்படி எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கென்று இங்கே என்ன இருக்கிறது என்று நினைப்பார்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, அது அவர்களை அவமானப்படுத்ததாகவும் இருக்கிறதல்லவா? நீ எதற்கு இதற்கு முன்பு இது போன்ற செயலை செய்திருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ யாரிடத்திலும் எதையெல்லாம் ரகசியமாக சொன்னாயோ அவர்களே இந்த விஷயத்தை எல்லாம் அவர்களிடத்தில் நேரடியாக சென்று சொல்லிவிட்டார். அது மட்டுமல்ல, உன்னுடைய விஷயங்களை எல்லாம் அவர்களிடத்தில் சொன்னதால் அவர்களை கண்டு சில நேரங்களில் நீ பயந்தும் போயிருக்கின்றாய் அல்லவா? இது போன்ற விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையின் உன் வாழ்க்கை துணையின் நாள் மனதில் நம்முடைய ரகசியம் எல்லாம் வெளியே சென்று விட்டதே என்ற எண்ணம் இருக்கத்தான் செய்கிறது. அதனால்தான் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் வெளிக்காட்ட தெரியாமல் அடிக்கடி உன்னிடத்தில் எரிந்து விழுவதும் தேவையில்லாத சண்டைகள் குடும்பத்தில் இருப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்னதான் இருந்தாலும் உனக்கும் எனக்கும் இருக்கின்ற ரகசியங்களை இன்னொருவரிடத்தில் நீ பகிர்ந்து கொள்வது தவறு அல்லவா? அதை அவர்களும் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். என் குழந்தையே, அவர்களின் எண்ணங்கள் சரியாக இருக்கும் பொழுது உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்க அங்கே துடித்து கொண்டிருக்கின்ற மூன்றாவது நபரை உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ அனுமதித்து விடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை பற்றி அவர்களிடத்தில் பேசுவதோடு மட்டுமல்லாமல் அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கும் நீயே ஒரு காரணமாகவும் இருந்துவிடக்கூடாது என்று தான் உன் varahi உன்னிடத்திலே தெளிவாக சொல்கின்றேன். இது நாள் வரையிலும் உன் வாழ்க்கையில் நடந்தவையெல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்தனை உனக்கு இனி நல்லதாக மாற வேண்டும் அல்லவா? ஒரு நாளும் இது போன்ற ஒரு தவறை இனி எதிர்காலத்தில் நீ செய்யக்கூட கூடாது. அதிலும் குறிப்பாக நம் மீது நம்பிக்கை கொண்ட நம்மோடு இருப்பவர்கள் பற்றிய விஷயங்களை மற்றவர்களிடத்தில் விளையாட்டாக கூட நீ சொல்லிவிடக்கூடாது. இதுவெல்லாம் எப்பொழுதுமே உன் மனதில் தெளிவாக இருக்க வேண்டும். நம்மோடு காலம் முழுவதும் வாழக்கூடியவர்களை பற்றிய விஷயங்களை வெளியில் சொல்லும்போது நேர்மறையாக சொல்ல வேண்டும். அதுவும் என்னென்ன விஷயங்களை சொல்ல வேண்டுமோ அதை மட்டுமே சொல்ல வேண்டும். இதையெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நீ சரி செய்து உன்னை நீயே திருத்திக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அடுத்தவர்கள் வீட்டில் சண்டை நடக்கும், எட்டி பார்க்கலாம் என்று காத்து கொண்டிருக்கும் உலகம் அல்லவா இது. எங்கே சத்தம் கேட்டாலும் உடனடியாக தன் வீட்டில் இருக்கின்ற அத்தனை சத்தத்தையும் அமர்ந்துவிட்டு எங்கே என்ன நடக்கிறது என்று காது கொடுத்து கேட்கின்ற உலகம் தன்னுடைய இல்லத்தில் என்ன நடந்தாலும் அதை அவர்கள் பெரிதுபடுத்த மாட்டார்கள். அதே நேரத்தில் அவர்களை இல்லத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனை நடந்துவிட்டால் அதை வேண்டுமென்றே எல்லோரையும் கூட்டி வைத்து கொண்டு சொல்லிக் கொண்டிருப்பார்கள். உன் வாழ்க்கையில் எப்போதும் மூன்றாவதாக ஒரு நபரை உள்ளே நுழைய விடக்கூடாது. அதனால் உன் வீட்டில் எப்பொழுதும் நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் தேவையற்ற வெற்றி பேச்சுகளை எல்லாம் மூன்றாவது நபரிடத்தில், குறிப்பாக பெண்களிடத்தில் எல்லாம் நீ பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும்.
இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாவற்றையும் நீ சரியாக கவனித்து உன் வாழ்க்கையை சரியான பாதையில் நீ அழைத்து சென்று விட்டால் போதும். இந்த varahi உனக்கு வழித்துணையாக இருந்து எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். இந்த varahiயின் ஆசீர்வாதங்களும் அன்பும் அக்கறையும் என்றென்றைக்கும் உனக்கு என் குழந்தைகளுக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆகையால் எதை பற்றியும் நினைக்காமல் சற்று கவலையில்லாமல் இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.